பேசுறீங்க. கா கா கா
ஆ அந்த
ఆ కుర్చీని మడతపెట్టి.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. நான் தஞ்சாவூர்ண்ணா.
சரி
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்க வேலைக்கு வெல்டிங் வேலைக்கு வந்தேன்.
சரிப்பா.
வந்த இடத்துல பர்ஸு தொலைச்சிட்டேன் நான்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அது நான் காசு ப ஊருக்கு போகிறது மட்டும், ட்ரெயினுக்கு மட்டும் கொடுத்தா கூட போதும், நான் ஊருக்கு போயிடுவேன்.
இப்போ நான் காசு கொடுத்தாக்கா நேராக ஒயின் ஷாப் போய் குடிச்சிட்டு படுத்துருவீங்க.
ஐயோ அண்ணா, இப்படிலாம் இல்லை, நான் உழைச்சி சாப்பிட்றவேண்ணா. நான் நான் ஊரில் பாட்டி வேறு உடம்பு சரியில்லை, ஆயாக்கு வேறு
சரி சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க
காசு வேறு திருட்டாங்க. நான் காசு, ஆதார் கார்டு எல்லாமே இருந்தது.
அழுகாதீங்க.
நான் எல்லாத்தையும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஸ்டாண்டில் படுத்து இருந்தேன் நான்.
எங்க எங்க காணா போச்சு? ஆமா ஆமா, அழுகாதீங்க அழுகாதீங்க.
சாப்பிட்டுட்டு அப்படியே ப- பைய ஒன்று வச்சிருந்த மாதிரி பைய வச்சிருந்தேன் நான்.
ஆ
பையில அப்படியே பிளேடு போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. நாசமா போயிடாங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல.
கம்மியா தானே காசு இருந்தது, இரநூத்தி முப்பது ரூபா தானே இருந்தது, இரநூத்தி முப்பது ரூபா தானே இருந்தது. ஏதாவது கு- கொடுத்துட்டு போங்க. நான் அதிகமானலாம் கேட்கல நான். பஸ்ஸுக்கு மட்டும்தான், ட்ரெயினுக்கு மட்டும்தான் நான் போயிட்டு கூட உங்களுக்கு திருப்பி போட்டு விட்றேன். நான் உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா, பேப்பர்ல எழுதி கொடுத்தீங்கன்னா நான் போட்டு விட்ருவேன். நான் சும்மா யாருக்கும் தருவேனா?
டைம்
நான் சும்மா யார்ட்டையும் நம்ம பிச்சை கேட்கல நான்.
இல்ல இல்ல, பிச்சைக்கெல்லாம் இல்ல, ஒரு ஹெல்ப், நம்ம ஹெல்ப் எல்லாமே பண்றோம்.
இல்ல அப்படி நினைச்சுக்க போறீங்க. நானும் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான். நிறைய பேர் வந்து இந்த
இல்ல இல்ல, ஹெல்ப் நம்மளும் பண்றோம், எல்லாத்துக்கும் ஹெல்ப்லாம் பண்றோம், கேட்டா தருவோம்.
அஹ் நிறைய பேர் வந்து
எனக்கு எனக்கு எப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி வராங்களா, ஒரு சில பேர் கேட்டு போட்டு வாங்கிட்டு குடிச்சிட்டு படுத்திருக்கிறாங்க.
குடிச்சிட்டு, ஆமா எங்க ஊர்ல கூட நான் த- தஞ்சாவூர் கிட்ட கூட ஒருத்தன் அப்படிதான் கன்னியாகுமரியில இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு என்கிட்ட முந்நூத்தம்பது ரூபா வாங்கிட்டு என் கண்ணு முன்னாடி நானும் சரக்கு அடிச்சிட்டு இருக்கேன், என் கண்ணு முன்னாடி வந்து சரக்கு அடிக்கிறேன். அப்படி ஏமாத்துறவங்க இருக்காங்கண்ணா. நான் அப்படின்னு
அழுகாதீங்க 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 அழுகாதீங்க.
இல்ல, அதனாலதான் நான் வரவும் போறேன். என்ன காசு கேட்கறேன்? எனக்கு நல்ல குடும்பத்துல போதும். எனக்கு கண்ட கண்ட வீட்டுல காசு கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
சரி சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க.
ஒருத்தர்கிட்ட கேட்டா ஒருத்தர் அப்படியே அசிங்கமா திட்டிட்டு போறாருண்ணா.
எவ்வளோ வேணும் உங்களுக்கு?
ட்ரெயினுக்கு மட்டும் ஒரு நூத்தம்பது ரூபா நூறு ரூபா இருந்தா கூட நான் அப்படியே ஆஹ் போயிடுவேன். நான் நானே ஏசி கோச்சில்.
நூறுரூவா கொடுக்குறேன், நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போங்க, சரிங்களா?
தேங்க்ஸ்ண்ணா. ஏன்னா ஒருத்தர்கிட்ட யார்கிட்ட கேட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல, நீங்க தான் உடனே பண்றீங்க. எனக்கு சும்மா தர வேணாம் நான்.
யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆனா என்னோட
மற்ற ஊராக இருந்தாக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறனால என்ன
பண்ண மாட்டாங்களா? நான்
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உடனே நான் சொன்னது நம்பி உடனே கொடுத்தீங்க. நான் உங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன். நான் ஊருக்கு போயிட்டு உங்களுக்கு நான் காசு ஆ அண்ணா நீங்க நம்பி கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க சும்மா கொடுக்க வேணாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, தராட்டி கூட பரவாயில்ல.
நான் சும்மா கொடுத்தா அது ஓசியில் வாங்கணும், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்.
ஃபுல்லாக நான் நினைக்க மாட்டேன்ப்பா.
நான் யூஸ் பண்ண பொருள் ஏதாவது தரேன், அதை நீங்க யூஸ் பண்ணுங்க. நான் வர வரைக்கும் நான் வந்து கூட காசு கொடுத்து வாங்கிக்கிறேன். நான் ஏன்னா சும்மா வாங்கினா எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும்ண்ணா.
சரி சரிப்பா சரிப்பா சரி சரிப்பா, கண்டிப்பா கண்டிப்பா. யாருக்கா இருந்தாலும் அசிங்கமாக தான் இருக்கும், எனக்கா இருந்தாலும் அசிங்கமாக தான் இருக்கும்.
ஆ ஏன்னா ஒருத்தன் இப்பதான் வந்து என்ன பிச்சை கை கால் நல்லா தானே பிச்சை எடுக்கிறான்னு கேட்டா அசிங்கப்படுத்தி போயிட்டான். நானு அவன் அவனே பிச்சைக்காரன் மாதிரி இருக்கான், பிச்சைக்காரன் நாய் மாதிரி இருக்கான். அவங்கள மாதிரி தான் கட்டம் போட்டு சட்டை போட்டிருந்தான்.
சட்டையா?
உங்களை மாதிரி இருந்தா நான் தாடி கொஞ்சம் அதிகமா வச்சிருந்தேன் பிச்சைக்கார நாய்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அதுல அதுவே ஒரு பிச்சைக்கார நாய். அந்த நாய் என்ன பிச்சைக்கார நாய் சொல்லிட்டு போகுதுன்னா பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கேன் நான்.
இல்லை இல்லை.
நான் கஷ்டப்பட்டு வே- அதான் சொன்னேன், வெல்டிங் வேலை தானே செய்யறேன் நான்.
சரி சரி.
நூறு டிக்கெட் நூறுரூவால போயிடலாமா நான் தஞ்சாவூருக்கு?
தஞ்சாவூருக்கு நூறுரூவா பத்தாது தான்.
இப்போ ஐம்பது ரூபா இருந்தால் கொடுங்க, நான் எக்ஸ்ட்ரா பத்துமான்னு தெரில.
ட்ரெயின் ட்ரெயின் எதுவும் இருக்கா?
மொத்தமாக நூற்றம்பது ரூபா போட்டுறேன். நான் உங்களுக்கு என்னோட பொருள் ஒன்று தரேன், அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கூட.
ரொம்ப ஒரு சில்லறை இல்லையேப்பா, ஜிபே தான் இருக்குது என்கிட்ட.
இல்லை, ஒரு சில பிச்சைக்காரங்க நூறுரூவாய்க்கு மேலே வச்சிருக்க மாட்டானுங்கண்ணா.
பிச்சைக்காரனா?
இல்லை, உங்களை சொல்லலை, ஒரு சில பேர் நூறுரூவா தான் வச்சுட்டு வெளியே வரானுங்க, மினுக்கிட்டு வரானுங்க. நான் கூட பாருங்க காசு இல்லாம கூட நல்லா தானே இருக்கேன்.
நூறுரூவா தானே? அப்போ நான் தான் நூறுரூவா வச்சுருக்கேன்.
உங்களை சொல்லலைண்ணா நான்.
என்னை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியுதா உனக்கு?
ஐயோ அண்ணா, அப்படி உங்களை சொல்லல,
நூறுரூவா கொடுத்ததுக்கு பார்த்தியா என்னை என்ன என்ன பேச்சு பேசுற?
உங்களை சொல்லலைன்னா ஒரு இப்ப நான் கூட பாருங்க காசே இல்லைன்னா கூட டீசெண்டா இருக்கும் பாருங்க. நான் ஒரு சில பேர் காசு இருக்கிற மாதிரி இருப்பானுங்க, ஷூ எல்லாம் போட்டு. ஆனா பக்கா பிச்சைக்கார பசங்க, ஃப்ராடு பசங்க.
ஏய், என்னைய மாதிரி ப- பிச்சைக்காரன் மாதிரி தெரியுதா?
இல்ல இல்ல உங்களை இல்ல, ஒரு சில பேர் ஃப்ராடு நாய்ங்களா இருக்குதுங்கண்ணா.
என்னை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியுதா?
அதனால ஐயோ உங்களை சொல்லலைண்ணா நானு.
அப்ப அப்ப என்னோட நூறுரூவா கொடு. ஆ,
நீங்க தெய்வம், எனக்கு காசு கொடுத்து காலில் வேணா விழுவாங்க.
காலில எல்லாம் விழுகக்கூடாது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
காசு கொடுத்த தெய்வம்ண்ணா நீங்க, உங்களை சொல்லுவேண்ணா நானு. ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க.
அப்புறம் சூலாம் சொல்ற, அப்புறம் நான் தானே ஷூ போட்டிருக்கேன்.
ஆஹ் நீங்க ஷூ போட்டிருக்கீங்க. ஒருத்தன் உங்களை மாதிரி கட்டம் போட்டு செருப்பு போட்டு ஒரு பிச்சைக்காரன் நாய் ஒருத்தன் என்ன பிச்சை நீ
அப்ப என்னைய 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 பார்த்து எதுக்கு?
அவன் போயிட்டு அவனை பார்த்து எப்படி சொல்றது? அவன் இருந்தா சொல்லியிருப்பேன்.
அதுக்கு என்னைய பார்த்து சொல்லுவீங்களா?
நீங்க போய் அவன்கிட்ட சொல்லுங்க, அங்க இருப்பான் பாருங்க.
எங்க போலாம்? வா வா போலாம் வா.
அங்க உங்களை மாதிரியே இருப்பானா, கொஞ்சம் ஹைட்டா இருப்பான்.
ஆ
நீங்க கொஞ்சம் குள்ளமா இருக்கீங்களா, அவன் கொஞ்சம் ஹைட்டா இருப்பான். அவன்கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, நீ ஒரு பிச்சைக்காரன் நாயிடான்னு சொன்னேன்னு சொல்லுங்க.
சரி, நான் சொல்லிக்கிறேன்.
ஆஹ்
ஏதோ பொருள் தரேன்டி, அது என்னது பார்க்கலாம். அது அதுவாவது உண்மையா இருக்குமா?
ஓசியில ஒண்ணும் உங்ககிட்ட நான் காசு வாங்கல, நான் ஓசியில வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
ம்
நான் நல்ல குடும்பத்துல பிறந்து வளர்ந்து நாங்கெல்லாம் வேற மாதிரி ஃபேமிலி தான். கண்ட கண்ட நாய்கிட்டலாம் காசு வாங்க அப்படி கிடையாது.
சரி, பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
கண்ட கண்ட நாய்கிட்டலாம் காசு வாங்கணும் அவசியம் கிடையாது எனக்கு.
அப்ப என்ன மாதிரி கண்ட நாய் தெரியும், கண்ட நாய் மாதிரி தெரியுதா?
உங்களை சொல்லலைன்னா இந்த நூறு ரூபா பிச்சை காசு, இது நூறு ரூபா பிச்சை காசு.
பிச்சை காசா?
இந்த காசுக்கு வந்து நான் உட்கார்ந்து இது பண்ணி கெஞ்ச வேண்டியதா இருக்கு. அவங்க நம்ப மாட்டானுங்க. சொன்னா நல்ல கை கால் நல்லா தானே இருக்கு சாப்பிடுன்றானுங்க. இப்ப நான் உட்கார்ந்து போய் கேட்டதுனால தானே இப்ப நீங்க நம்பி கொடுத்தீங்க.
ஆமா ஆமா.
நம்ம பொய் சொல்ல போறது இல்ல. ஆனா இது ஒரு நூறு ரூபா பிச்சை காசு கொடுக்கறதுக்கு அவ்வளவு சீன் போடுறானுங்க. அப்படியே கொடை வள்ளல் மாதிரி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அப்படி நிக்கிறானுங்க. ஆஹ் அப்படின்னு நிக்கிறாங்க.
அப்ப என்னைய தானே சொல்ற நீ? கொடை வள்ளல்னா யார சொல்றீங்க?
ஆனா உங்களை சொல்லல.
கொடை வள்ளல்னா என்னைய தான் சொல்றீங்க.
போன வாரம் மதுரையில ஒண்ணு தொலைச்சு
ஷூ போட்டேன்னு சொல்றீங்க, டிப் டாப்புன்னு சொல்றீங்க.
இல்ல மூஞ்சி வேற வேறண்ணா.
ஆ,
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இல்ல பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா அந்த நூறு ரூபா வந்து ஒரு கே ஒரு பிச்சை காசு இது. நான் வந்து சும்மா பிச்சை போடுற காசு.
பிச்சை காசா? ஆ
அதுக்காக நம்ம பொருளை நம்பி தரேன் நானு, உங்களை நம்பி தரேன்.
ஆ, அது நூறு ரூபாய்க்கு ஒருத்தான பொருளான்னு பார்ப்போமே.
இல்ல டீசென்டான ஆளா இருக்கிறதுனால நான் வந்து தரேனா.
என்னப்பா மாங்காய் கொட்டையை எடுத்துக்கிட்டு இருக்க?
இல்ல இது நான் சப்பி போட்ட கொட்டனா இது நேத்து கோயம்பேட்டுல.
தப்பி போட்ட கொட்டைன்னா தூக்கி எறிப்பா. அம்மா அங்கிட்டு
அது மரம் வளர்க்கறதுக்காக வச்சிருக்கேன் எங்க தோட்டத்துல.
மரம் வளர்க்குறதுக்கு ஏகப்பட்ட மாம்பழம் இருக்குப்பா.
அண்ணா நீ வேணா மோந்து பாரு, நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நான் நேத்தா சப்பி போட்டேன்.
ஏய், என்னம்மா என்ன என்னை பார்த்தா என்ன ப- பைத்தியக்கார மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்ல நேற்று சப்பி போட்ட கொட்டை தானே இது?
நேற்று சப்பி மூக்குல கொண்டு வந்து அப்படியா?
நீ நம்பல, நான் நேற்று
மூக்குல விட்டேன்னு வை.
இப்போ இது கொடுக்கல உங்களுக்கு. நான் நேற்று நான் இது சாப்பிட்டது தோட்டத்துல.
அதுக்கே அதுக்கே என்கிட்ட தான் காமிப்பேன் வந்து நூறு ரூபாய்க்கு உதவி செஞ்சதுக்கு என்னன்னா இது இப்ப கிறுக்கு பூவா நேன பூ மாதிரி தெரியுதா?
ஏங்க கிறுக்கு கூ மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க என்கிட்ட. அப்படிதான் தெரியுது. இந்த கொட்டையை சாப்பிட்டு கீழே போடுவாங்க, அப்படி வச்சா ஒரு மரம் வளரும்.
கீழே தான் போடுவாங்க. மரம் வளரும்னா கீழே அங்கிட்டு போட்டேன்னா மரம் வளர போகுது.
என்ன ஹலோ ஹலோ, இங்க பாருங்க,
மழை பெஞ்சு மழை வர போகுது.
இங்க பாருங்க, ஒரு கொட்டையை ஊன்னா பல கொட்டை கிடைக்கும் நமக்கு, புரியுதுங்களா? ஒரு ஒரு கொட்டை இது பார்க்கதான் ஒரு கொட்டை.
ஆ
இந்த ஒரு கொட்டையை பல்ல நோண்டி நோண்டி உள்ள வச்சேன்னா நமக்கு பல கொட்டை கிடைக்கும். ஒரு கொட்டை பெருசா பல கொட்டை பெருசா?
பழ கொட்டை தான் பெருசு. கொட்டை மிளகா அதெல்லாம்
அந்த பொருள் இல்லைன்னா என் பொருள் இருக்கு, உங்களுக்கு வேணும்னா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ
இந்த பெரிய மனசு பண்ணி நானே சொல்றேன்,
யூஸ்லாம் பண்ணல. அது என்ன பொருள்னு பாக்குறேன் நான்.
நல்லா இருக்கும், வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கூட வாங்கிக்கிறேன், சரிங்களா? இது என் கல்யாணத்துக்கு வாங்கின ஜட்டினா
ஏப்பா கல்யாணத்துக்கு ஏப்பா ஜட்டி யாராவது யூஸ் பண்ணுவாங்களாப்பா?
எங்க மாமனார் வாங்கி கொடுத்தாரு.
ஒருத்தர் யூஸ் பண்ற ஜட்டியை நாங்க யூஸ் பண்ண முடியுமா?
ஏன்னா காலங்காலமா நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பாருங்க, நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கேன்.
என்ன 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 லூஸ் மாதிரி தெரியுதா உனக்கு? என்ன என்ன லூஸ் மாதிரி தெரியுதா?
ஃப்ரெஷ்.
ஜட்டி ஜட்டிலாம் யாராவது யூஸ் பண்ணுவாங்களா?
யோ அறிவட்ட கம்நாட்டி, ஏன் ஜ- ஜட்டியை தூக்கி
ஜட்டி ஜட்டி தூக்கி போட்டு தான் செய்வேன். உன் கால்ல கூட மிதிப்பேன், கால்ல கூட மிதிப்பேன் நானு.
யோ அது என் பரம்பரை ஜட்டியா? பாருங்க, டென்ஷன் ஆயிருவேன், காசு கொடுத்தீங்கன்னு பார்க்க மாட்டேன்.
கால்ல மிதிப்பேன் நானு. அந்த ஜட்டியை கால்ல மிதிக்கிட்டா
பிரதர் சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவோம் பிரதர். நானே என் ஜட்டி எப்படி நீங்க தூக்கி போடுவீங்க?
ஜட்டி ஜட்டி தூக்கி போட தான் செய்வாங்க, தூக்கி போட தான் செய்வாங்க. அப்புறம் அந்த ஜட்டி யூஸ் பண்ண யூஸ் பண்ண முடியுமா?
உங்களுக்கு கோமணம் கட்ட பழக்கம் இருக்கா?
கோமணம் கட்டுறதுக்கு நான் எதுக்கு?
அப்படியே ஜட்டியை தூக்கி போட்டீங்க, ஜட்டி தானே போடுறீங்க.
நானும் தான் ஜட்டி போட்டிருக்கேன், நானும் தான் ஜட்டி போட்டிருக்கேன்.
அப்புறம் எப்படி என் ஜட்டி பிரதர்? ஜட்டி மிளகை வச்சா டென்ஷன் ஆயிரும் நானு.
ஜட்டி மேல இன்னும் கை வைப்பேன்.
அது எங்க தாத்தா போட்டு, எங்க கொள்ளு தாத்தா போட்டு, அஹ் எல்லாரும் போட்ட ஜட்டி அது.
ஆ அப்பயும் கிளியாம இருக்கே, அது அப்படியே இருக்கே, இத்து போகாம.
அது பாதுகாத்து வச்சிருக்கோம் நாங்க. அடுத்து என் பையன் போடணும்.
ஆ
எது?
காமெடியா பேசுறீங்க. கா- கா- காமெடி காமெடி
அந்த சைடு போப்பா நீ தேவையில்லாம பேசுற நமக்கு. என்ன பாரு, என்ன உனக்கு தேவையில்லாம.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஒண்ணும் இல்ல, காசெல்லாம் தொலைக்கல பிரதர்.
ஆ சரி.
orange mittai யூடியூப் சேனல்ல இருந்து வரும். சும்மா ஒரு prank வழி எடுத்துட்டு இருக்கோம்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.